திமுகல இருக்க ஒரு முக்கியமான அமைச்சர் TVK கட்சியில இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பாத்தீங்கன்னா இப்ப பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ அந்த முக்கியமான அமைச்சர் யாரு, அவரு TVK பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நாங்க வலுவான கூட்டணியோட பலமா இருக்கோம் அப்படின்னு திமுக வெளியில சொன்னாலும் உள்ளுக்குள்ள கூட்டணி அக்கக்கா செதறக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. திமுக கூட்டணியில திமுகக்கு அடுத்தபடியா பெரிய கட்சி அந்த கூட்டணியில இருக்கிறது காங்கிரஸ் கட்சி தான். ஆனா காங்கிரஸ் கட்சியே 2026 தேர்தல்ல திமுக கூட இருப்பாங்களா அப்படின்ட்டு தெரியல. என்னதான் தமிழ்நாட்டில் இருக்க காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் தலைவர்களும் நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாலுமே அது தற்காலிகமா இப்போதைக்கு சொல்ற ஒரு வார்த்தை தான். ஜனவரிக்கு அப்புறம் தான் எந்தெந்த கட்சி யார் யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். ஒருவேளை காங்கிரஸ் கட்சி திமுக இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்தபடியா திமுக இருக்க சின்ன சின்ன கட்சிகள் கூட பிச்சுக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமையில மேலும் திமுக அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில ஒரு செய்தி இப்ப சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. அதாவது திமுக இருக்க ஒரு முக்கியமான அமைச்சர் தவெகல இணைய போறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த முக்கியமான அமைச்சர் யாரு அப்படின்னா PTR Palanivel Thiagarajan தான். திமுக ஆட்சிக்கு வந்தப்ப இவருக்கு நிதித்துறை அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஆனா ரொம்பவே நேர்மையா இருந்ததுனால நிதித்துறையை புடுங்கிட்டு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவை துறையை கொடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச திமுக இருக்க நேர்மையான அமைச்சர் இவர் ஒருத்தர் மட்டும்தான். மதுரையில ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஜெயிச்ச ஒரே திமுக வேட்பாளர் இவர் மட்டும்தான். இப்ப வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் படத்தை எதுலயுமே இவர் பயன்படுத்தினது கிடையாது. சோ இவர் இவ்வளவு நேர்மையா இருக்கிறதுனால திமுக யாருக்குமே இவரை பிடிக்காது. வேற வழி இல்லாம திமுக இவர் இப்ப இருந்துகிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் பிஜேபியில சேர போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வெளியில வந்தது. ஆனா அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கல. ஆனா இப்போ PTR Palanivel Thiagarajan தவெகல இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்பக்கூடிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் நடந்தது அப்படின்னா திமுகக்கு மிகப்பெரிய அடி அப்படின்னே சொல்லலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.